எல்லாருக்கும் வணக்கங்க. இது அர்ஜுன் கார்டன். இன்னைக்கு பாருங்க, இது இந்த பீன்ஸ்ல வந்து நிறைய பூ வந்திருக்குங்க. இதுக்கு வந்து இப்ப நம்ம கொஞ்சம் சத்தான இது உரம் வச்சோம்னா கொஞ்சம் காய் நிறைய நல்லா இருக்கும். அந்த இடமா சின்ன சின்ன பிஞ்சியா வச்சிருக்கு. அதனால இன்னைக்கு வந்து இதுக்கு வந்து இந்த காய்கறி கழிவு வந்து நான் ஒரு ஒரு மூணு மாசமா நான் போட்டு வச்சிருக்கேன். அந்த போட்டு அது எப்படி மக்கி போயிருக்கு பாருங்க. இன்னைக்கு அந்த உரம் தான் இந்த செடிக்கு, அதுவும் இது தொழு உரமும் கொடுக்க போறேன். மாட்டுச்சாணம் எரு பாருங்க, இதெல்லாம் வாங்கி சேமிக்க வச்சு வச்சிருந்தேன் நான். இப்ப இதையும் அதையும் மிஸ் பண்ணி கொடுக்க போறேன் பாருங்க. இது பாருங்க, இந்த காய்கறி கழிவெல்லாம் நான் போட்டு வச்சிருந்தேன் பாருங்க. மூணு மாசம் முன்னாடியே போட்டேன். இது பாருங்க, அது மாதிரியே மண்ணு மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் ஈரம் மட்டும் இருக்கு. இப்ப இதையும் அந்த எருவையும் கலந்து இப்ப கொடுக்க போறேங்க. இந்த செடிக்கு கொடுத்தோம்னா காய் வந்திருக்கு பாருங்க. சின்ன சின்ன குட்டி குட்டி காய்ங்க வந்திருக்கு. இப்பதான் மெலிசா அப்படியே ஒரு நூல் மாதிரி இருக்குங்க இந்த பீன்ஸு. அதனால இது கொஞ்சம் இந்த உரம் பத்தாது, இருக்கிற உரம் மண்ணுல இருக்கிற உரம் பத்தாதுன்னு இன்னைக்கு இந்த எருவு கொடுக்க போறேன். எருவும் காய்கறி கழிவும் இங்க பாருங்க, ரெண்டு காய் வந்திருக்கு. இந்த பூல பாருங்க, ரெண்டு காய் வந்திருக்கு. சரி வரட்டும். இதுல கத்திரிக்காய் வேற இப்பதான் வந்திருக்கு. அதுக்கும் சேர்த்து இந்த மொத்தமா அந்த கத்திரி இதுக்குள்ளதான் இருக்கு. அதனால இவங்களுக்கு இந்த உரத்தை இன்னைக்கு கொடுக்குறேன். இப்படி மிஸ் பண்ணி கொடுக்குறேன் பாருங்க. இதை வெயில்ல காய வச்சு கொடுக்கணும்னு நினைச்சேன். வெயில்ல காய வச்சு கொடுத்தா இது சத்து காஞ்சி போயிடுமோன்னு ஒரு இது. அதனால கொஞ்சமா கொடுத்துட்டு அப்புறம் பாத்துக்கலாம். எப்படி இதுவாயிருக்கு பாருங்க. இதுல முட்டைத்தோல், வாழைப்பழத்தோல், காய்கறி கழிவு எல்லாமே போட்டிருக்கேங்க. இங்க பாருங்க. இப்ப இவ்வளவு இதுக்கு இவ்வளவு எரு போதும். இதை மிஸ் பண்ணி இதை கொடுக்கலாம் பாருங்க. அந்த பீன்ஸ் எப்படி வந்திருக்கு பாத்தீங்களா? பீன்ஸ் காய் பாத்தீங்களா, எவ்வளவு குட்டியா நூல் மாதிரி வந்திருக்கு பாருங்க. இதை பாருப்பா, இங்க பாரு. ரெண்டு பீன்ஸ் இன்னைக்கு தான் போட்டிருக்குங்க. இதை இங்க தோண்டி இதுலயே வெங்காயம் வச்சிருக்கேன் பாருங்க. அந்த ஊடு பயிர் மாதிரி இந்த வெங்காயம் வச்சிருக்கேன். வச்சு ரெண்டு வாரம் ஆகுது. அதுவும் வந்திருக்கு பாருங்க. இல்ல கத்திரிக்காய் போட்டிருக்கு பாருங்க. இங்க இங்க நிறைய கத்திரிக்காய் போட்டிருக்கு பிஞ்சு. இப்ப இந்த உரத்தை கொடுப்போம். இப்பவுமே நம்ம கொடுத்தோம்னா தான் அது பூவும் பிஞ்சுமா இருக்கு பாத்தீங்களா. இந்த நேரத்துல கொடுத்தாதான் நம்ம காய் வந்து நல்லா திரைச்ச நல்லா காயா வரும், சோட்டை காயா இருக்காது. அந்த இதுக்கோசம் தான் நான் இப்போ கொடுக்குறேன். ஏன்னா இப்போ விட்டுட்டோம்னா அப்புறம் கொடுத்தோம்னா அது பலன் இல்லை. அதுக்குதான் இப்போ இதை கொடுக்குறேன் பாருங்க. இந்த காய்கறி கழிவு இவ்வளவு கொடுக்குறேன், இதுக்கு போதும்.
இது கொடுத்துட்டு நல்லா கொஞ்சம் கடைசியா எல்லா செடியும் கொடுத்து முடிச்சுட்டு கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டோம்னா நல்லா ஆயிடுங்க. நல்லா நம்ம காய் நல்லா இதுவாகும், நல்லா திரட்சியா நல்லா வரும். நான் இதோட இது ரெண்டாவது வாட்டி கொடுக்குறேங்க. முதல் வாட்டி நான் வீடியோ போடலை. நான் எப்பவுமே இந்த மாதிரி சேர்த்து வச்சிருந்து போடுற பழக்கம் எனக்கு. பச்சை காயாவும் போட்டுருவேன், இப்படி காய வச்சு அதை இது பண்ணி வச்சு உரமாவும் ஆக்கி போடுவேன். இப்போ போட்டால் பாருங்க, இந்த காய் இந்த செடி பாருங்க, ஒரு பத்து நாள்ல எப்படி இருக்கும்னு பாருங்க. நான் ஒரு வீடியோ போடுறேன், அதில் பாருங்களேன். இது பாருங்க, இப்போ இது ரெண்டாவது தொட்டி கொடுக்குறேன். இதுல வந்து இயற்கையாக வந்து நான் முந்தி என்ன பண்ணேன், இந்த எரு வாங்கிட்டு வந்து காய வச்சேங்க. அப்போ இந்த எரு போட்டு விட்டேன். ஏன்னா அணில் வேற கடிக்குதுன்ட்டு அந்த வேற வேறு பகுதியில இதை போட்டு வச்சேன். இப்போ அதோட சேர்த்து இந்த காய்கறி கழிவும் கொடுப்போம். அது பாருங்க, இந்த இந்த இடத்துல கொடுத்துட்டு அதெல்லாம் மேலே இது பண்ணி வைக்கலாம். இது காய் நேற்று இதுவாயிருக்கு, பூத்துருக்குங்க. இது பெருசாகுமா என்னன்னு தெரியலை. அந்த மாதிரி வரிசையா இவ்வளோ கிடக்கு பாருங்க. வரிசையா ஒரு பத்து காய் இருக்குங்க. ஆனா வந்து பாருங்க, இந்த ஒரு பூ அங்க இருக்கு. இது காயோட எப்படியே வருது, ஆனா பெருசாக மாட்டேங்குது. பூத்தாலும் பழுத்து அப்படியே உதிர்ந்துருது. மேல மூணு காய் அப்படிதான் போயிருச்சுங்க. என்ன ஒரு காய் தான் எடுத்திருக்கேன் இதுவரை அந்த செடி வச்சு. அது ஒண்ணு கூட எப்படி அது இதுவாச்சுன்னு தெரியல. அந்த ஒண்ணுதான் வந்தது. நிறைய இதுவாதான் ஆகுது, காய்க்குது. ஆனா பெருசாகாம பழுத்து பழுத்து உதிர்ந்துருது. அதனால இன்னைக்கு இந்த உரம் வச்சிருக்கேன். சரி இது வச்சு பார்ப்போமே. இதுக்கு காய்கறி கழிவுன்னு கொடுக்கல, வெறும் எரு மட்டும் தான் அன்னைக்கு வச்சு விட்டேன். இன்னைக்கு காய்கறி கழிவோட சேர்த்து வைக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது இது மூணாவது தொட்டிங்க. மூணு நாலு தொட்டியில போட்டிருக்கேன், நாலு அஞ்சு தொட்டியில இது மூணாவது தொட்டி வைக்கிறேன். இதுலயும் பூ பாருங்க, பூ எவ்வளவு சின்னதா இருக்கு பாருங்களேன். இது எப்படி பெருசாகும்னு தெரியல. ஒரு நூல் மாதிரி இருக்கு பாருங்க, நூல் மாதிரி இருக்கு. சரி உரம் அப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். காய்கறி கழிவை வச்சு பார்க்கலாம். தை மாசத்துல காய்ங்க கொஞ்சம் அறுவடை பரவாயில்லைங்க. நிறைய கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி இதுவரை ஒரு ரெண்டு கிலோ தக்காளி எடுத்திருப்பேன். இன்னைக்கு கூட ஒரு அரை கிலோ தக்காளி எடுத்தேன். இந்த மாதிரி செங்காயாவே எடுத்தாங்க. இல்லைன்னா அணில் பாருங்க, அந்த தொட்டியில எத்தனை காயை கடிச்சிருக்கு பாரு, பாரு கீழே பாரு, அதுல கடிச்சிருக்கு பாருங்க. பாருங்க, அதே மாதிரி பின்னாடி ஒரு பழம் இருக்கு பாரு, இந்த உள்ள இங்க இருந்து பார்க்கும்போதே ஆ அதுவும் சாப்பிட்டு தான் வச்சிருக்கு அணில்.
அதனால இந்த மாதிரி செங்காயா இருக்கும் போதே எடுத்துட்டு போயிடுறது. இதுவும் அது சாப்பிட்டது அந்த ரெட் கலர்ல இருக்குது. இது அதுக்கு கிட்டத்தட்ட தக்காளி மட்டும் ஒரு ரெண்டு கிலோ எடுத்திருப்பாங்க. எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா உங்களுக்கு வீடியோல காமிக்க முடியல. நல்லா பழுக்க வச்சு எடுக்கணும்னு ஆசை, அது எடுக்க முடியல. இந்த அணிலு இந்த எலியும் பண்றதுல. அதனால இப்படி செங்காயா இருக்கும் போதே நான் காமிக்கிறேன். இந்த தொட்டியில இருக்க பீன்ஸ் கொடுக்கலாம். நூல் மாதிரி தொங்குது பாருங்க. இதெல்லாம் இந்த பீன்ஸ் தாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க. நான் கூட அது ஏதோ பூச்சி ஒற்றை பூச்சி மாதிரி இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தேன். காலையில தான் வந்து இதை கவனிச்சேன். ஓஹோ, காய் போட்டுருச்சு போல அப்படி சொல்லிட்டு. பாருங்க, வரிசைக்கு இருக்குங்க பூ. இந்த லாஸ்ட்ல இருந்து இருக்கு. இந்த காத்து வேற அடிக்குதா, பயமா இருக்கு. இப்ப மண்ணை நல்லா கூட்டி அந்த வேரோட அ- அணைச்சு வச்சோம்னா நல்லா இருக்கும். பாருங்க, இதுல தோண்டிட்டேன். இதுல வைக்கிறேன். அது கூட வெங்காயமும் வச்சிருக்கேன். நல்லா வரும்னு நினைக்கிறேன். வெங்காயம், ஒரு மிளகா கன்று இருக்கு. இது நம்ம வந்து வேறு இது ஒரு சில செடிங்க வந்து ரொம்ப வேர் விடாது. அதுக்கோசம் நம்ம ஊடு பயிர் வச்சோம்னா அந்த செடிக்கு பாதிக்காது. அதனாலதான் அந்த இதுல வைக்கிறது. எனக்கு தெரியும் அந்த வெங்காயம் எல்லாம் வச்சா வேர் ரொம்ப போகாது. அங்க அப்படிங்கிறதுனால இது நான் வந்து அது கூட ஊடு பயிரா வச்சிருக்கேன். இந்த செடிக்கும் இதுக்கும் சம்பந்தமே வராது. இந்த மிளகா இது கூட அந்த சைடு போயிடும். அதுக்காட்டி இந்த செடி ஓஞ்சிரும். இந்த வெயில் வரவும் பீன்ஸ் அதிகமா காய்க்காது. அதனால அது ஓரமா இருக்கட்டும்னு சொல்லிட்டு அந்த வெங்காயம் மிளகாய் அங்க வச்சுட்டு இதெல்லாம் இன்னொரு நாற்பது நாள் ஐம்பது நாள்ல எடுத்துடலாம். அதுல இதுக்கு வேரும் போகாது, இதோட வேற டச்சும் பண்ணாது. அது அந்த ஒரு கணிப்புக்கு தான் இந்த சைடு இது வச்சிருக்கேன். இப்ப தெரியும் எனக்கு நல்லா அந்த ஒயரு அந்த இது இதுக்கு பாதிக்காது வேறு. அதனாலதான் நாலாவது தொட்டியில வைக்கிறேங்க இந்த இது அந்த காய்கறி கழிவு. இங்க பாருங்க, இது அதுவும் எல்லாமே இது ஒன்னாதான் வச்சேன். வைக்கும்போது இது கொடி கட்டி விடுறேன்ட்டு இந்த முனையில இந்த இது ஒடிஞ்சு போச்சுங்க. அந்த வே இது இந்த இது போகுது பாத்தீங்களா கொடி, அது நூல் போட்டு டைட்டா கட்டுறேன்னா அதுல மாட்டி அப்படியே உடஞ்சு போச்சு. அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு திரும்ப வர்றதுக்கு. திரும்ப வந்து இப்ப வந்திருக்குங்க பூ. இதுவும் பூ எடுக்க ஆரம்பிச்சுது. இங்க பாருங்க. அதனால இவங்களுக்கும் கொஞ்சம் கொடுப்போம்.
இந்த உரம் வச்சு முடிச்சிட்டாங்க. இது கொஞ்சம் தண்ணி ஊத்துனோம்னா அந்த வேருங்களுக்கு இந்த தண்ணி போகும், அந்த உரத்துடைய தண்ணி போகும். கொஞ்சமா ஊத்தி விடுவோம், கீழே வடியாத அளவுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது அர்ஜுன் கார்டன். நன்றி, வணக்கம்.